அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெட்சன் டிவி சேனல் அனை அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு பதிவுமே நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸுங்க. கமெண்ட் பாக்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஜனவரியில் அழகாக வந்துட்டு நீங்கள் புத்தாண்டெல்லாம் கொண்டாடி இருப்பீங்க, அடுத்தது பொங்கல் வழிபாடெல்லாம் சூப்பராக செஞ்சுருப்பீங்க. இப்போ பிப்ரவரி மாதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு அவ்வளோ ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குது அப்படிங்கிற பலாபலனை இந்த ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்ப்போம். பத்தொன்பதாம் தேதி தை மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பாக அற்புதமாக பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை இருபதாம் தேதி ரெண்டு ரெண்டு, அதாவது சனிக்கிழமை பிறக்கக்கூடிய பிரதோஷ அன்னைக்கே பிறக்குது இந்த பிப்ரவரி மாதம். இது ஒரு சிறப்பு. இந்த ரெண்டு ரெண்டு வசந்த பஞ்சமிங்கிறது வருதுங்க. இது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு விடியல், அதே போல் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறத வந்து குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய அமைப்பை வந்து இந்த வசந்த பஞ்சமியை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா எந்த நன்னாள் அப்படிங்கிற பண்டிகையை நம்ம முறைப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு விசேஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ வசந்த பஞ்சமியில் வீட்டில் இருக்கிற பெண்கள் அனைவருமே ரொம்ப அந்த லக்ஷ்மி பூஜை எப்படி செய்வோமோ கலசம் வச்சு செய்யலாம், அல்லது லக்ஷ்மி மகாலட்சுமியுடைய படம் வச்சு தாயாருடைய படம் வச்சு நீங்கள் பூஜை அறையில் செய்யலாம். இது முறைப்படி வந்து வீட்டில் செய்யும் பொழுது நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். இதெல்லாம் எப்படி அர்ச்சனை பண்ணுறது, அஷ்டோத்திரம் சொல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து நாலு ரெண்டு தை இருபத்தி ரெண்டாம் தேதி என்னன்னா ரத சப்தமின்னு வருதுங்க. இது எப்படி அப்படின்னா ரத சப்தமி அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பான வழிபாடுங்க. இதில் வந்து இந்த பித்திருகளுக்கெல்லாம் தர்மதானம் கொடுக்கறது, அதே போல் பித்திரு சாபத்தை நீக்கக்கூடிய அமைப்பு, சூரியன் வந்து நல்ல ஒரு உச்சத்துக்கு இருக்குதா, சூரியனுடைய தோஷத்தை நீக்கிறதுக்கு இந்த வழிபாடு ரத சப்தமி சிறப்பானதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து அற்புதமான விஷயம். இதை காலையில எப்படி ஸ்தானம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க சந்தேகத்தை வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அடுத்தது பதினொன்று ரெண்டு, இது வந்து எப்படின்னா தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷமான நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய ஒரு முருகன் வழிபாடு அப்படின்னாவே தை பூசம் அப்படி ஒரு விசேஷங்க. எல்லா கோயிலுமே, சின்ன கோயில் பெரிய கோயில் எல்லா இடத்துலையும் ஸ்தலத்துல முருகன் ஸ்தலம் எல்லாமே குமரன் இருக்கும் இடமெல்லாம் குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரமாங்க. அப்ப குமரம் இருக்கக்கூடிய முருகன்கிற கோயில் அத்தனை இடத்துக்கும் அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் அப்படின்னு அற்புதமா நடக்கக்கூடிய விசேஷ நன்னாள் இந்த மாதத்துல தை மாசத்துல ஒரு கடைசியில வரக்கூடிய ஒரு விசேஷம் எதுனா அந்த பூசம்ங்க. இந்த பூச நன்னாள்ல எப்படின்னா தொழில் விருத்தி, ஆயுள் விருத்தி, நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாமே பூர்த்தி செய்யறதுக்கு முருகன் ரெடியா இருக்கக்கூடிய அந்த பூசம்ங்கிறது எப்படின்னா கடகத்துல விழுதுங்க முழு நட்சத்திரமாக. ஸோ இந்த வழிபாடு நமக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் எனக்கு கோயிலுக்கு போகிறத விட அதிகமானது என்ன, இந்த சித்தர் வழிபாடு ரொம்ப அருமையா இருக்குங்க.
இதில் வந்து வடலூர் வள்ளலார் அவ அவர் வந்து அவதரித்த ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அம்பாள் கோயில் எடுக்கும்போது ஓம் சக்தி கோயிலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் வடலூர் வள்ளலார் கோட்டம் அங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அவ அவருடைய எப்படின்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனாரு. அப்பேற்பட்ட அவருடைய வழிபாடு நமக்கு மன அமைதியையும் என்ன தேடுதல் இருக்குதோ அந்த பிரார்த்தனையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு மட்டுமே உண்டுங்க. ஏன்னா தீப சொடி ஒளிச்சுடராய் அப்படிம்பாரு. உருவ வழிபாட்டை விட இந்த தீபத்துடைய வழிபாடு மெடிடேஷன் தியானம் நமக்கு வந்து அற்புதமான விஷயத்தையெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சாந்த சொர்பமா சொன்னவர் வந்து வள்ளலாருங்க. அவருடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இந்த வாசகமே நமக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து தை மாதத்தோட தமிழ் மாதம் அப்படிங்கிற சிறப்பான மாதத்தோட இந்த பிப்ரவரி என்னென்ன விசேஷ நன்னாட்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதெல்லாம் கோச்சார கிரகங்கள் வந்து கட்டத்துல எப்படி இருக்கு, பனிரெண்டு கட்ட பாவகத்துல நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல எப்படி கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து பலாபலன்னு சொல்றோம். இது பொது பலனே தான், ஒரு நாற்பது சதவீதம் தான். மற்றபடி நம்மளுடைய தசாபுத்தி நம்மளுடைய வந்து ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வச்சுதான் முழு பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அதாவது ஆங்கில இந்த பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் வழிபாடு எடுக்கலாம், எந்த மாதிரி நமக்கு பரிகாரம், எந்த மாதிரி நமக்கு பலாபலன் அப்படிங்கிற துல்லியமாக இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். அதே போல் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய முழு ஜாதக பலனை பார்த்துக்கணும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன நிவர்த்தி பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், எப்படியெல்லாம் பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலாபலனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் அழகாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நான் செய்ய முடியும், அதை தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் சந்தித்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல தைரியத்தோடு செய்யக்கூடிய அமைப்பு, அதை வந்து தீர்க்கக்கூடிய மனப்பக்குவம் யார்கிட்ட இருக்குன்னா மகரத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா மகரம் அப்படின்னா எவ்வளவு கவலை வந்தாலும் நான் சமாளிப்பேங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருந்துச்சு, இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்குது, மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்குது. பல பிரச்சனைகளை சந்திச்சாலும் படிப்படியாக பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு, ஏன்னா தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா சூரியனே உங்கள் இடத்துக்கு வரார், செவ்வாய் நல்ல உச்சம் பெற்ற இடம் அப்படின்னா எதுனா உங்கள் ராசி தானேங்க. அற்புதமான விஷயம். பெருமாளுடைய நட்சத்திரமும் திருவோணம். இப்போ சொக்கவாசல்லாம் திறந்துருக்குது மார்கழியில் அப்படின்னா தை மாதம் ஒரு விமோச்சனம் தானே அப்படிங்கிற விஷயமெல்லாம் நல்லதெல்லாம் படிப்படியாக நம்ம உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்களோ அதுக்கெல்லாம் விமோச்சனம் இந்த மாதத்துலேருந்து படிப்படியாக ஒரு உயர்வை கொடுக்கும். நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய காரிய சித்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது பிப்ரவரி மாதம். பயப்பட வேண்டாம், கவலையை விடுங்க, எல்லா கவலையும் விட்டுருங்க. ஏழரை சனி அது இதுன்னு இந்த குழப்பமெல்லாம் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனைக்கு வரக்கூடிய காலகட்டம் இனி வரக்கூடிய மாதத்தில் அப்படியே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜென்மத்தில் இருக்கிற சூரியன் உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. தகப்பன் வழியிலேருந்து ஒரு நல்ல செய்தி வரும். அப்பாவுக்கு உடம்பு தொந்தரவு இருந்தால் ஆரோக்கியமாக இனிமேல் இருப்பார் அப்படிங்கிறத ஒரு கண்டத்திலிருந்து கூட மீண்டு வரக்கூடிய காலகட்டமெல்லாம் மகரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்பாவை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், அப்பாவை நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அப்பா மூலியமாக ஏதாவது ஒரு வரவோ தனமோ கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சகோதரி சகோதர வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எது திருமணம் நடக்கலாம். என்னோட அக்கா பொண்ணுக்கு தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமே இருந்துச்சு ரொம்ப நாள், இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. தம்பி அண்ணன் இந்த மாதிரி உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு அன்பு பாசமும் நெருங்கி வரக்கூடிய காலகட்டமாக பிப்ரவரி மாதம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் கிரக கோச்சாரத்தை பற்றி தான் சொல்கிறோம். ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கனால உங்கள் மனைவி உங்கள் மனைவி ஏதாவது வேலைக்கு போயிட்டுருக்காங்க அல்லது உடம்பு தொந்தரவு இருந்தால் நல்லா இருக்குங்க. கால் வலி வயிற்று வலி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அறுவை சிகிச்சை வரை கொண்டு போயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதே மாதிரி மனைவி வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறவங்க அலைச்சலாக இருந்திருக்கும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பஸ்ஸில் ஏறி போயிட்டு வராங்க, கஷ்டமாக இருக்குதுங்க வேலைக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கும்போது இந்த மாதம் கொஞ்சம் வேறு தொழில் மாறுறதுக்கு கூட அமைப்பு உண்டு. அதே போல் அலைச்சல்கள் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியம் மேம்பட இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு எதிர்பார்த்த காரியமெல்லாம் மூணாம் இடத்துல ராகு இருக்குன்னா சட்டு சட்டு சட்டுன்னு இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு அந்த காரியமெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி நல்ல வருமானம் இருக்கக்கூடிய விஷயம் உண்டு. அதே போல் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலாபலன்லாம் கொடுக்குற எண்பது சதவீதம் நல்லா இருக்குங்க. அருமையாக வந்து நீங்கள் என்னென்ன இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் டக்குன்னு உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சினிமா துறை, சினிமாவில் இருக்கிறவங்க, எந்த ஒரு துறையில் அந்த நாடகம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு நீக்குங்க. தொழிலில் என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சோ கெட்ட பேர் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பண வரவு உண்டு. இந்த கடனில் ஏதாவது கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது மீளாத கடனாக இருந்துச்சுன்னா மீண்டு வர காலகட்டம். கொடுத்த கடன் உடனே வந்து இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கேட்டு பாருங்கள். இதெல்லாம் எப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் இந்த மாதிரி காலையில் போய் கேட்கணும். அதுக்கு ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்குது, அதுக்கு ஒரு ஓரை இருக்குங்க. இதை மாதிரி நம்ம பார்த்து கேட்கும்போது வரும். அதே போல் பதினோரு நட்சத்திரம் இருக்குங்க. இந்த பதினோரு நட்சத்திரம் அன்னைக்கு நகை வந்து போய் பேங்கில் வைக்காதீங்க. அதே போல் அந்த நாளில் போயிட்டு நீங்கள் கடனை வாங்கிறாதீங்க கை நீட்டி. அதை சீக்கிரமாக தீர்க்கவும் முடியாது, அது வட்டியை கூட கட்ட முடியாத பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம சொல்லிடுவோம், இப்படி ஒரு கடன் வாங்கலான்னு இருக்கேங்க, ஒரு நாலு லட்சம் கடன் தேவைப்படுது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அல்லது வந்து என்னோடய வியாபாரத்துக்கு வருமானத்துக்கு வந்து நான் இந்த பிஸ்னஸுக்காக போடலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து கடன் வாங்கி இன்னைக்கு கடன் இல்லாதவங்க இல்லை உலகத்தில். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனையில் கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் இந்த மகரமும் கன்னியெல்லாம் ரொம்ப லாக் ஆகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு வாடிக்கையாளர்கள் வரதை வச்சு உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ மகர ராசிக்காரங்க இந்த மாதிரி பணம் பிரச்சனை கடன் பிரச்சனை இருந்தால் உங்களுடைய முழு ஜாதகத்தை பார்த்துக்குங்க அப்படிங்கிறத கவனமாக எடுத்துக்கணும். இந்த மாதம் மேற்கொண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் காரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, வளர்ச்சி பாதை படிப்படியாக உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய ஒரு ஒரு வருமானமாக இருக்கட்டும், தொழிலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல மேலதிகாரத்தில நல்ல பேர் வாங்குவீங்க. இந்த மாதம் பரவாயில்லையே, கொஞ்சம் சோம்பேறியாக இருந்த இந்த மாதம் நல்லா சுறுசுறுப்பாக வேலை வாங்குறேன்னு தட்டி கொடுத்து ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் வேலையாள் வச்சுருந்தீங்கன்னா இனிமே வந்து அவங்க உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த ஏழரை சனி என்னென்னா வேலையாட்களுங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க, இவங்ககிட்டலாம் பிரச்சனையை கொடுத்துருக்கோம். அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்குது. காலதேவனுக்கு பத்தாம் இடமே உங்களோட இடம் தானங்க. தொழில் சார்ந்து தான் மெயினாக மகரத்தை தான் பார்ப்பாங்க. இது எப்படின்னா நீர் நிலம் முதலைம்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து அப்படியே வெளுக்குன்னு எல்லா விஷயமும் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு அந்த ஒரு இதுலேயே இருப்பாங்க. அப்போ இந்த எண்ணத்தை வந்து மாற்றிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாம்பாங்க, லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும். ஏன்னா இந்த பொதுமக்களிடையே போய் நம்ம பிரபலியம் ஆகிறதுக்கு ரெண்டு விஷயங்க, ஒன்று சினிமா துறை, அடுத்தது அரசியல். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் கலை சார்ந்த விஷயத்துல தூக்கி விட்டுரும். ஏன்னா திருவோண நட்சத்திர சந்திரன் இருக்கு. இது மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்மளைய அது வளர்ச்சியை கொடுத்துரும். ஆனால் அந்த அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துரும் அப்படிங்கிறது ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இந்த ராசி லக்கணக்காரங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதால நம்மளால அனுபவத்தில் சொல்கிறது தான். ஸோ இவ்வளவு இருந்தாலும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிரவண பவ அப்படிம்போம். அப்போ சிரவண ஏகாதேசி திதி நீங்கள் எப்பயுமே வழிபாடு எடுங்க. இந்த ராசி லக்னத்துக்காரங்களை இருக்கிறவங்கள பெருமாள் வழிபாடு எடுப்பாங்க அவங்க ஃபேமிலியில். அதே போல் வயசானவங்க இருந்தால் கூட ஏகாதசி திதி விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்களும் அதே போல் இருங்க. காலையில் நைட்டு கூட இருந்துட்டு மத்தியானம் ஒரு போஜனம் பண்ணிக்கிங்க. அதே போல் குரங்குகள் அப்படிங்கிறவங்க எங்கேயா பாருங்கள், உங்கள் வீடு பக்கம் எதா இருக்கா, கோயிலில் இருக்கான்னு பார்த்துட்டு அங்கே போயிட்டு உங்கள் கையால் வாழைப்பழம் கொடுங்க, சனிக்கிழமை கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. ஒரு ஒரு சீப்பு வாழைப்பழம், அதே போல் பிஸ்கட்டு வாங்கி கொடுத்து சாமியை கும்பிட்டு வாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சில விஷயங்கள் காரிய தடை ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்தலத்துக்கு போனால் தான் அது விமோச்சனம். அப்போ பிப்ரவரி மாதம் என்ன ஸ்தலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா திருப்பைஞ்சிலின்னு இருக்குதுங்க. விசேஷமானதுங்க, நெட்டில் போட்டு பாருங்க, அற்புதமான கோயில். அந்த கோயிலை யமதர்ம ராஜாங்கிற தனி சந்நிதி இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு அபிஷேக ஆராதனைக்கு கொடுத்துட்டு நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு சிவனுடைய அருளும் உங்களுடைய என்னென்ன காரிய தடை இருக்கோ அதெல்லாம் சித்தியாக அமையும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம்.